அதாவது இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை முதல்ல சொல்லிக்கிறேன் நான் முதல்ல தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு முதல்ல எல்லாருமா சேர்ந்து முதல்ல ஒரு ஒரு பெரிய வணக்கத்தை நம்ம சொல்லணும் ஏன்னா எந்த கவர்மெண்ட் வந்தா சரிங்க சுகாதாரத்துறைக்குன்னு இப்படி ஒரு அமைச்சர் இனிமேல் கிடைக்கவே மாட்டாங்க மா சுப்பிரமணியன் மாதிரி ஒரு அழகான ஒரு ஒரு மனிதரை அவர் எப்படி தேர்ந்தெடுத்தாருன்னு எனக்கு தெரியல எனக்கு நான் ஒரு நாள் இவற்றை தனிப்பட்ட முறையில் சொன்னேன் அண்ணே இந்த பதவியை வச்சு நீங்களே உங்களை தான் அந்த பதவிக்கே பெருமையா இருக்கணும் அப்படின்னு காரணம் என்ன மருத்துவ சுகாதாரத்துறைக்கு அமைச்சர் வரு மருத்துவத்துக்கு மட்டும் ஒரு அமைச்சர் கிடையாதுங்க இயற்கை சூழலுக்கெல்லாம் மொத்தமாக அமைச்சராக இருக்காருங்க அவரு அண்ணன் இப்போ இந்த குறும்படம் போட்டு காட்டினாங்க இந்த படத்துலேருந்து மனசு எனக்கு கொஞ்ச நேரம் அப்படியே மூச்சு நின்று அப்புறமா வருது அவ்வளோ விஷயங்கள் மரங்கிறது வந்து ஒரு மரம் சாஞ்சாலும் சரி ஒரு மரம் ஒடிஞ்சாலும் சரி அது ஒரு மாதா சாகுற மாதிரி பார்க்குறாரு பார்த்தீங்களா அதுதான் அவர்த்த ஒரு சிறிய சிறப்பு நான் கேள்விப்பட்டேன் பெரியவங்ககிட்ட எல்லாம் சொல்லுவாங்க சொல்லுவாங்க எனக்கு ரொம்ப பெரியவங்க சொல்லுவாங்க இப்போ கிராமங்கள்லாம் ஒரு மரம் வச்சுட்டு அது சாமியாக கும்பிடுவான் அதில் ஒரு மஞ்சள் துணியை கட்டி ஒரு மரம் வளர்த்தாவே அந்த தெய்வத்துக்கு சமமாக மாறி ஏற்றா காலி ஏற்றான்னு சாமியாக கும்பிடுவாங்க அந்த மரத்தை அதோடைய அருமை என்னங்கிறது எனக்கு தான் தெரியும் நானும் என்னுடைய தோட்டத்தில் நிறையா மரங்கள் வளர்க்குறேன் யாரும் தெரியாது ரொம்ப இடத்துல மரம் நட்டுருக்கேன் ஆனால் இன்றைக்கி அண்ணன் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு முதல்ல அவருக்கு கோடான கூடிய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நெஞ்சுக்கு நெகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு ஒருத்தர் சொன்னார் எனக்கு ஒரு பெரிய ஒரு டாக்டர் சொன்னார் எனக்கு வடிவேலு மனிதனுடைய உடம்புல என்னோட நிறையா சொல்லிட்டாங்க அவர் அண்ணன் எல்லாம் சொன்னாங்க அதை விட மா சுப்பிரமணியன் பெரிய பாடமே நடத்திட்டார் அவர் மேடை பேச்சு பேசல அவர் ஒரு வாத்தியார் மாதிரி ஒரு பாடமே நடத்தினார் பாருங்க அதை கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் எனக்கு ஆசையாக இருந்துச்சு ஒரு இடத்துல கூட நெடி இல்லாமல் அவர் பேசின அந்த அழகான ஒவ்வொரு விஷயங்களும் உலகம் பூரா நம்ம பரப்பணும் நம்ம த தமிழ்நாடு பூரா அதை பரப்புனா போதும் அதாவது ஒரு டாக்டர் சொன்னார் என்கிட்ட உடம்புல இருக்க நுரையீரல் நுரையீரல்னு பார்த்தீங்களா அது சுவாசத்தை நம்மளுக்கு வாங்கி தரும் சுவாச காட்ட நம்மளுக்கு வாங்கி தரக்கூடிய ஒரு நுரையீரல் அதே மாதிரி இந்த பூமி பந்துக்கு சுவாசத்தை வாங்கி தரது மரம் தானா இந்த மரத்தை வெட்டது ஒன்று தன்னுடைய நுரையீரலை தன் கையால் வெட்டது ஒன்று அப்படின்னு நான் இருக்கேன் ஏண்ட நான் இல்லை எனக்கு எனக்கு அணுகு பிடிப்பு தான் நிறையா இருக்குது நிறைய கிளவியை கரங்க வைப்பேன் தாத்தா பாட்டிட்டு எல்லாம் உட்காந்து கதகத்து அது நிறையா வாங்கிக்கிருவேன் ஒரு பழைய நடிகராக இருந்தாலும் தான் சொல்லுவாங்க இப்படி பூரா சொல் புத்தி எனக்கு சுயபற்றி கிடையாது பெரியவங்கிட்ட எல்லாம் நிறையா பேசி நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படி சொல்லும்போது இந்த மரத்துக்கு எவ்வளோ மரியாதை இருக்குங்கிறத அவர் போது அப்படியே நான் ரொம்ப நெகிழ்ந்துட்டேன் இப்போ கூட வரும்போது நான் ஒரு ஒரு விஷயம் சொன்னாங்க இந்த ரோடுகளில் வர்றப்போ இவ்வளோ ஒரு கெட்ட காற்று காரில் ஒரு தொழிற்சாலையாக இருக்கட்டும் ஒரு லாரியாக இருக்கட்டும் பார்த்து எல்லா காற்று ஆட்டோவில் இருந்து எல்லாம் கெட்ட காற்று வருது அந்த காற்றை பூரா அந்த மரம் தான் வாங்கிக்கிறாங்க வாங்கிக்கிட்டு அது நல்ல காற்ற நம்மளுக்கு கொடுக்குது இது யாரு உணர்ந்தா இப்போ இவர் அன்னை மாதிரி வந்து நிறைய பேர் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம நிறைய விஷயங்களை மக்களுக்கு தெரியப்படுத்தணும் உண்மையிலே இந்த சைதாப்பேட்டை மக்கள் வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணுவீங்க எல்லாரும் இவர் மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு பேரை தள்ளி விட்டீங்கன்னா அங்கே வாடி அங்கிருந்து சொல்கிற வேலையை கேட்டு நாங்களும் மரத்தை நட்டுக்கிட்டு இருப்போம் மரத்தை எங்கே நடவிட்றாங்க இவங்க அந்த பக்கத்து இருந்து ஒரு மரம் நீட்டிக்கின்றாவே என்ன ஓ மரம் இங்கே வந்து நீட்டிக்கிட்டு அப்படிங்கிறான் ஆ என்ன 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 செய்து மரம் அந்த பக்கத்துல வந்து நம்மளுக்கு நீட்டிக்கின் தான் அந்த நிணல் நம்ம வீட்டில் விழுவுதுன்னு அந்த நினைக்கவே மாட்டேங்கிறான் மரத்தை வெற்றியால் ஒன்றே வெட்ட வாங்குறான் ரெண்டு நிமிஷம் ரெண்டு நாளைக்கு சண்டை போடுறாங்க மூணு நாளைக்கு வீங்க வெட்டிக்கிறாங்க மரம் அப்படியே இருக்கு குலக்கேசாகி எப்பயா இருப்போம் இவனும் ஜெயிலில் இருக்கான் அவனும் ஜெயிலில் இருக்கான் ஆக அந்த மரத்தை நேசிக்க மாட்டேங்கிறான் அந்த மரத்தை வந்து மரத்தை வச்சு பூரா ஒரே ஏழு எட்டு ஒரே கேஸ் அப்புறம் இன்னொன்று சொல்றான் மரத்தை வெட்டியாச்சு அந்த மரத்தை வெட்டினக்கு முன்னால இவன் வீட்டுக்குள்ள ஒரு ஓரமா பாத்ரூம் போடுறான் நீட்டிக்கு இந்த மரத்தை வெட்டிட்டான் பாத்ரூம் போடுறான் உன் வேறு உள்ள வருது அப்படிங்களா அவன் ஐயோ மொத்தத்துக்கு நம்ம வீடே எடுக்க வச்சிருவான் போல் இருக்கேன் அவன் அவனை படாத பாடு பொறுத்தான் இந்த மாதிரிலாம் மண்டைக்காரங்கள்லாம் நிறையா இருக்கா எங்கள் நாட்டில் அவங்க படுத்துகிற பாடெல்லாம் இங்கே பார்க்கல நீ ரூல்ஸ் பேசுவான் சட்ட சட்டமே அவனுக்கு தெரியாது சட்டமும் தெரியாது விட்டமும் தெரியாது ஆனால் அவன் பேசுகிற பேச்சை பார்த்தீங்கன்னா ஏ மரம் என்ன மயத்துக்கு இங்கே வந்து நீட்டிக்கிட்டு இருக்கிறது மரம் மரம்டா அந்த மரத்தை பற்றி அவர் சொன்னார் வரல மரத்தை அவனை கேவலமாக பேசுவான் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பாருங்கள் அவன் நீட்டிக்கிட்டு இருக்க மரத்தை வந்து மாமரமா இருக்கட்டும் கொய்யா மரமா பேசாம இருப்பான் பேசாம இருந்தது என்ன மாடியில இருந்து இவனை பார்ப்பான் இந்த மாதிரி விழுகிற பழத்தை பூரா பார்த்துக்கிட்டா இருக்க நாங்க ரெண்டு ஆட்டையை போட்டாலும் தெரிஞ்சு போவோம் எது இருந்தாலும் எண்ணிட்டு எனக்கு கொடுத்துரு உனக்கு கொஞ்சம் தரு அந்த மரத்தை கூட கனியா இருந்துச்சுன்னா எங்களுக்கு தெரியும் எங்களுக்கு போத்தாலும் நாங்கள் சத்தம் இல்லாமல் இப்போ எங்கள் ஊரில் நடக்குது அதை பொறுக்கும் போது நம்ம வாட்சிமனே கேட்பார் ஐயா எடுத்துக்கலாமா யாரு ரெண்டு மரம் ரெண்டு பழத்தை எடுத்துக்கலாமான்னு ரெண்டு எடுத்துக்க அந்த பத்தை தள்ளி விடுங்கிறது அப்போ கூட அந்த அதில் அதை கொஞ்சம் நாளமாக தாங்க அடுத்த வீட்டில் நீட்டிக்கிந்தால் கூட அது அவன் அது கனி மரமாக இருந்தால் அவன் அதை எண்ண ஆரம்பிச்சிடறான் இப்படி மரத்துக்காக மரத்தை தப்பாக மதி ம இட போட்டு மரத்துக்கு மரியாதையே இல்லாமல் நடக்கிற இடமெல்லாம் நிறையா நடக்குது அதனால் மரத்தை ஒரு தெய்வமாக நம்ம வழங்கணும் அன்னையும் சொன்னாங்க பாருங்க மா சுப்பிரமணிய சொல்லும்போது ரொம்ப அழகாக சொன்னாங்க ஒரு பேரழிவெல்லாம் பேரிடர்லாம் எதுக்கு வர்றதுக்கு காரணமே மரங்கள் இல்லாதனால தான் ஒரு மரம் சாஞ்சதுக்கு வந்து இன்னைக்கு இது வந்து ஐயாயிரம் மரத்தை வைக்கிறாருன்னா இந்த பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்காரு பாருங்க இன்றைக்கி நான் நிறைய மரங்கள் என் தோட்டத்தில் இடத்துல எங்கள் ஊரில் நிறையா நம்ம வந்து சட்டமில்லாமல் நான் நடந்தது வழக்கா ஆனால் இன்றைக்கி உங்கள் கூட சேர்ந்து இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு ரொம்ப பெருமையாக இருக்குது ஆகையினால தயவு எல்லாருமே இதை வந்து மனசில் ஏற்றுக்கிட்டு இதை வந்து எல்லா ஊருக்கும் இந்த மாதிரி பரப்பி நான் தமிழக முதலமைச்சருக்கு சார்பாகவும் அண்ணன் மா சுப்பிரமணியனுடைய சார்பாக கேட்டுக்கிறேன் இதை ஊருக்கூறு இந்த மாதிரி ஒரு ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு ஒரு ஆளுகளை நேமிங்க இதைங்க நேமிச்சு மரங்கள் நான் நட நீங்களே நம்ம கவர்மெண்ட்லேயே அதை செய்யணும் இன்னைக்கு நம்ம கவர்மெண்ட்டு இன்றைக்கி எவ்வளோ சோதனையில் சந்திச்சுக்கிட்டு இருக்குது ஏன்னா இங்கே சென்னையில் புயல் வந்துச்சு அங்கே பெரிய அரசியல் ஆக்கிட்டாங்க ஆனால் அங்கே புயல் வந்துச்சு எங்கே அங்கெல்லாம் அரசியல் ஆக்க முடியாது ஏன்னால் தண்ணி பிச்சுக்கிட்டு போகுது எங்கே அரசியல் ஆக்கிறது ஏன்னா எங்கே இருக்கு என்னையே தெரில இதே அரசியல் அங்கே போய் பண்ணலாம்ல இல்லை முடியலை கட்டுறான் அதுல ஒருத்தான்னு சொல்றான் அவன் ஏன் டைரக்டர் அங்க போறான் டைரக்டருக்கு அதுக்கு என்ன சார் அவன் ஊர்றாரு அவன் ஊருக்குள்ள அந்த பல்லம் எங்க இருக்கு இந்த மேடு எங்க இருக்கு அது இது எங்க இருக்கு அது எங்க இருக்கு அவனுக்கு தானே தெரியும் போகக்கூடாதா அப்ப என் ஊர்ல வெளில்தான் தனசன உட்காந்துருக்கு அது ஊர்ல வெல்லம்னா அதுதான் வேட்டியை கட்சி நிக்கணும் இவன் போறான்னா ஏய் நான் போகாம என் ஊர்ல நான் எவன்டா போகிறது போகணும்ல ஏன் எங்கே கிடந்து கத்துறான் எந்த குளிக்கில் கிடைக்கிறான்னு அவனுக்கு தான் தெரியும் அதில் இன்னொருத்தர் இன்னொரு வார்த்தை சொல்கிறான் உதயநிதி எதுக்கு அனுப்பி வைக்கிறாரு ஏன் உதயநிதி யாராவது போகணும்ல போய் மக்களோட மக்களாக நான் இருக்கேன் உங்களோட சேர்ந்து வாழ்கிறேன் உங்கள் கூட இருக்கேன்றது அவர் மக்களோட சேர்ந்து இணைஞ்சி வேலை செய்யணும்ல இருக்கிற அமைச்சர்லேருந்து இருக்கிற இருந்து எல்லாரும் போய் அங்கே பூரா அதாவது போ தண்ணியில் அந்த கீதா ஜீவமெல்லாம் இறங்கி நடந்து போகிற காட்சியெல்லாம் பார்த்தா இல்லை நிறைய அப்படியே அந்த அளவுக்கு மேலே உத்தரவு போட்டு அழகாக பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான் இது அரசியல் எல்லாம் பேசல விரும்புறேன் இது அரசியல் கிடையாது நான் சொல்றது எல்லாருக்குமே பங்கு இருக்கு ஒரு அணிலும் முத கொண்டு போய் ஒரு மரத்துல இருந்து அந்த வெள்ளத்தில் ஒரு கொய்யா பழத்தை போட்டால் கூட அணிலே அணிலே எங்கேருந்து வந்து ஒரே ஒரு கொய்யா பழத்தை போட்டு அணில் கும்பிடணும் ஒரு அணிலாக இருந்தாலும் எளியா இருந்தாலும் அது போய் அங்கே போய் அப்போ ஒரு சின்ன ஒரு கனியை தூக்கி போட்டா கூட அது துண்ணியிருந்தானையா இருக்கு அவன் அங்கே அவளுக்கு என்ன வேலை அங்கே அவன் போறான்னா எங்க அமெரிக்கால இருந்து வந்திருக்கான் மாரி செல்ராஜு தப்ப தப்பா பேசுறாங்க நானும் அடைக்கடைக்கு பார்க்கிறேன் முடியல நான் யாரையுமே நான் தனிப்பட்ட முறையில் சொல்லலைங்க உதயநிதியெல்லாம் என்னையா தெரியுங்கிறான் உதய என்ன தெரியும் அவர் அல கேட்டுவிட்டாரு அவர் பத்திரிக்கையார் கேட்கிறாரு அவர் போய் எங்க என்ன ஒன்று என்ன வேகமாக வேலைன்னு ஏ நாங்கள் என்ன ஊர் சுற்றி பார்க்க வந்திருக்கோம் டூரிஸ்ட்டாக வந்திருக்கோம் பார்த்துக்கிட்டு தான் கேட்டு அவர் நல்லா பேசுவார் என்ன வேலை செஞ்சுக்கிட்டுதானே இருக்குது எல்லாம் ஒரே நாளில்ப்பா மழை பெழிஞ்சி வெள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு வேலை காணாங்க எப்படி நீச்சலில் போய் என்ன தட்டதுப்ப நாங்களாம் போக முடியுமா போக முடியாது மக்கள் போடுற கஷ்டத்தை உண்மையிலே உணர்கிறாங்க கவர்மெண்ட் இல்லை அந்தளவுக்கு அந்த அரசு அழகாக பண்ணிக்கிட்டு இருக்குது இதில் ஒரு அழகான ஒரு காரியத்தை கொண்டாடுவாருங்க அண்ணன் உண்மையிலே ஒரு பேருக்கு முன்னால் மாசு அப்படின்னு வச்சுக்காருங்களா மாசுபடியாமல் பார்த்துக்கிற கூடிய அளவுக்கு இருக்காங்க இதுவே மாசுற்ற மனிதன் நல்ல மனிதர் மகா சுப்பிரமணியன் அவர்கள் என் பையன் பேரும் சுப்பிரமணியன்னா உண்மையிலே அந்த பேர் ராஜிகரெல்லாம் ஒரு நல்ல எண்ணங்கள் உள்ளவங்க அவங்க அண்ணன் அழகாக கஷ்டப்பட்ட காலத்தில் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் அவரை இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி என்னை வர வச்சதுக்கு ரொம்ப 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 சந்தோஷம் உங்களெல்லாம் சந்திச்ச சந்தோஷம் நானும் இப்போ அங்கிட்டுக்கிட்டு போய் எதாவது மரங்களை வாங்கி பிடிக்கி நட்டுக்கிட்டு இருக்கேன் நம்ம நீ சொன்னதுக்கப்புறம் இன்னும் நிறையா இறங்கி வேலை செய்யணும்னு தெரிஞ்சிக்கிறேன் இது ரொம்ப நல்ல விஷயம் அது இயற்கையுடைய குழந்தைகள் இங்கே உட்காந்துருக்கவங்களா இயற்கை பெற்ற பிள்ளைகள் இயற்கையை நேசிக்கிறாங்க பார்த்தீங்களா அந்த இயற்கை தான் கடவுள் கடவுள் தான் இயற்கை அதனால் இதெல்லாம் இயற்கை சமாச்சாரம் ஒரு ஒரு மரம் வளர்ந்து பார்க்கும்போது அப்படியே நம்ம கண்ணுக்கு அப்படியே கண்ணில் தண்ணியாக வரும் என் கூட ஒருத்தர் இருக்கார் ரூபன் சங்கர்னு ஒருத்தர் அவர் தங்கச்சி இறந்து போச்சு அவர் இறந்தோடனே ஒரு மரம் தங்கச்சி மரம்னு சொல்லி எங்களேன் ஆபீஸ் வாசலில் கொண்டாந்து ஊட்டிட்டாங்க அந்த மரம் அந்த தெருவே மறுச்சு போய் அவ்வளோ உயரமாக நிற்கிது அதில் ஒரு கொப்பு ஒன்று கிராச்சாக போச்சு ஒருத்தர் வந்தார் மாநகராட்சி வந்து அண்ணே இதில் வெட்டலாம் மாணவர் என்னையை வெட்டு இதையே வெட்டுற அது நல்லாத்தால் போய்கிட்டு இருக்கு மேலே ஐயோ இருக்கட்டும் நான் நல்லா நல்லாயிருக்கு அந்த மரம் அதில் கொய்யா மரமும் இருக்குது எல்லா மரமும் இருக்குது ரோட்டில் ஒழுங்கும் பூரா போகிறவங்கலாம் பிறக்கி இறுக்கி சாப்பிட்டு போவாங்க இப்படி நல்ல காரியத்துக்கும் பயன்படுது நிழல் தருது நம்மளுக்கு ஆக்சிஜன் தருது அதனால் இந்த மர விஷயத்தில் எல்லா பேருமே ஒருமித்த கருத்தோடு இருந்து இது பூரா நம்ம தமிழ்நாடு பூரா நம்ம பறப்போனதை இதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்கள் இது என்னைய கூட தலைவராக போடுங்க நான் போய் வேலை மோர் பேச்சுக்கு சொன்னேன் அதனால உங்களெல்லாம் சந்திச்சு சந்தோஷம் நீ யாருக்கும் சால்வியக்கு போடாதீங்க ஆளுக்கு ஒரு மரத்தை கையில் கொடுக்க ஒரு சால்வியை வாங்கிட்டு வந்து பொத்துருங்க இல்லை பொத்தாதீங்க மரத்தை வாங்கி தலையில் வச்சு விட்டுருங்க போட்டு அதை செய் மரம் தான் நல்லது மரம் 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 உம்மரம் எம்மரம் எம்மரம் உம்மரம் மரம் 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 சொல்லி மரமும் ஒன்று தன்னுடைய மாதாவும் ஒன்று மரத்தை வளர்த்தா அந்த பூமிக்கு நல்லது பூமி தாய்க்கு நல்லது இந்த பூ பூமி பந்துக்கு நல்லது எல்லாரும் நல்லா இருப்போம் எதிர்கால சந்ததியெல்லாம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஒரு குடிப்பில் வந்து அதாவது இந்த கெட்ட காற்று வந்து ஹாஸ்பிட்டலில் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் எட்டரை லட்சம்னே கணக்கு வர மாட்டேங்குது அளவுக்கு செலவு போகுது ஆனால் அந்த மரம் காசே வாங்காமல் நம்மளுக்கு நல்ல காற்றை தருது அதை மதிக்கிறோமா நம்ம தயவுன்னு எல்லாரும் மரத்தை மதிச்சு இந்த மாதிரி மரம் நடத்துக்கு எல்லாரும் உலகம் பூரா பரப்புங்க வாழ்த்துக்கள் சார்பில் ஐந்தாயிரம் மரங்களை நடுகிற இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு வருகை தந்து மரங்களை நட பெருமதிப்பிற்குரிய வைகை புயல் தமிழகத்தின் ஒரு மிகப்பெரிய அளவில் மக்களின் மகிழ்ச்சிக்கு காரணமாக இருந்து கொண்டிருக்கிற பெருமதிப்பிற்குரிய திரைப்பட நடிகர் திரு வைகை புயல் வடிவேல் அவர்களே வருகை தந்து இந்த மரங்களை நட வீட்டிருக்கிற பெருமதிப்பிற்குரிய பூ உலகின் நண்பர்கள் அமைப்பைச் சேர்ந்த சுந்தரராஜன் அவர்களே எக்ஸ்போரா அமைப்பின் தலைவர் பெருமதிப்பிற்குரிய செந்தூர் பாரி அவர்களே கடந்த நாற்பது ஆண்டுகளாக மரக்கண்டுகளை பள்ளிகளிலும் குழந்தைகளுக்கும் பல்வேறு இடங்களுக்கும் சென்று தொடர்ந்து தருவதை தன்னுடைய வாழ்நாள் லட்சியமாக கொண்டு தொடர்ந்து மரங்களை தந்து கொண்டிருக்கிற பெருமதிப்பிற்குரிய நம்முடைய முல்லை வனம் அவர்களே வருகை தந்து இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய பெருநகர சென்னை மாநகராட்சியின் துணை மேயர் அன்பிக்கையின் நண்பர் மகேஷ்குமார் அவர்களே தொடக்கத்தில் வந்திருப்பவர்களை வரவேற்று சிறப்பித்து விட்டிருக்கிற பகுதி கழகத்தின் செயலாளர் மண்டல குழுவின் தலைவர் மரியாதைக்குரிய நண்பர் இரா துரைராஜ் அவர்களே முன்னிலை உரையாற்றி சிறப்பித்திருக்கிற பெருமதிப்பிற்குரிய பத்தாவது மண்டலத்தின் வார்டு குழு தலைவர் மரியாதைக்குரிய திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அரவிந்த் ரமேஷ் அவர்களே காரம்பாக்கம் கணபதி அவர்களே ஏஎம் வி பிரபாகர் ராஜா அவர்களே நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாவட்ட கழகத்தின் மரியாதைக்குரிய நிர்வாகிகள் திரு குணசேகரன் அவர்களே பாலவாக்கம் விஸ்வநாதன் அவர்களே வேளச்சேரி பாஸ்கர் அவர்களே வாசுகி பாண்டியன் அவர்களே பாலவாக்கம் மனோகரன் அவர்களே நிகழ்ச்சியில் பங்கேற்று பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற பாராட்டுதலுக்குரிய பகுதி கழகத்தின் செயலாளர்கள் அன்பு கிணிய கண்ணன் அவர்களே ராஜா அவர்களே மரியாதைக்குரிய மதியழகன் அவர்களே நொலம்பூர் ராஜன் அவர்களே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திரு சேகர் அவர்களே ஒன்றிய கழகத்தின் செயலாளர் பெருமதிப்பிற்குரிய திரு வெங்கடேசன் அவர்களே மாவட்ட அணிகளின் மரியாதைக்குரிய அமைப்பாளர்களே இந்த சிறப்பான நிகழ்ச்சி இங்கே மிகுந்த எழுச்சியோடு நடைபெற எல்லா வகையிலும் காரணமாக இருந்த அன்பு கிணிய சைதை கிழக்கு மற்றும் மேற்கு பகுதி கழகங்களைச் சேர்ந்த அணிகளின் மாவட்ட அமைப்பாளர்களே பகுதி கழக நிர்வாகிகளே கிளைக்கழகங்களின் செயலாளர்களே சென்னை தெற்கிலிருந்து முழுமையாக வருகை தந்து பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களே கிளைக்கழகங்களின் செயலாளர்களே வருகை தந்திருக்கின்ற பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களை உங்கள் எத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் பசுமை சைதை கடந்து வந்த பாதையை இன்றைக்கு ஒரு குறும்படத்தின் வாயிலாக நாம் பார்த்திருக்கிறோம் அதாவது இன்னைக்கு இருபத்தி ஒராந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் இருபத்தி ஓராந்தேதி வியாழக்கிழமை அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்கள் அதாவது கிட்டத்தட்ட இதுவரைக்கும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் மரத்தை நட்டுருக்காங்க தளபதியாகவும் இக்கி ஐிர மரத்தை என்னுடைய தலைமையில் மரத்தை தொடக்கி வைக்க சொல்லி என்னை அன்பு அண்ணன் மா சுப்பிரமணியன் அமைச்சரவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சர் என்னை அழைச்சாங்க ரொம்ப சந்தோஷமாக வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இந்த மரத்தை நட்டுட்டு மன நெகிழ்ந்து நான் வீட்டுக்கு சந்தோஷமாக போகிறேன் அதுதான் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு கேட்டால் செயல்பட ரொம்ப நல்லா இருக்கு ரொம்ப அழகாக படி படிப்படியாக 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 அழகாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க யாருக்கு எந்த ஒரு கெடுதலும் இல்லாமல் அழகாக வந்து சிறப்பாக இறங்கி பண்ணுறாங்க கொஞ்சம் அப்படியே இருந்தாருன்னா குழந்தை பிறக்கும் போது பிரசவ வழி இருக்க மாதிரி அந்த நேரத்தில் கொஞ்சம் எல்லாருக்கும் இந்த வழி இருக்கும் மக்களுடைய வேதனை அவருக்கு தமிழக முதலமைச்சர் உணர்றாங்க